எல்லாரும் நேரே உட்காரும். இந்த வித்யைக்கு நாம பேரு நம்ம வெளியில ஒரு சுவாமியார்ட்ட கேட்டு ஒரு பேரு முடிவு பண்ணியிருக்கோம், தேஜோ வித்யா. என்ன பேரு? என்ன பேரு? தேஜோ. நமக்கு மேன்மை தரக்கூடிய, நன்மை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு வித்தை. இது என்ன ரொம்ப கஷ்டம் ஒண்ணும் இல்லை, தலைகளா நெல்லு நேர நெல்லு எல்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையானது. நாம செய்யும் போது வீட்டுல குடும்பத்தோட உட்கார்ந்து தினசரி காலையிலயோ சாயங்காலமோ இல்ல காலையிலும் சாயங்காலமோ செய்யணும். அதை ஒரு தடவை தினசரி செய்தோம்னா அல்ல ரெண்டு தடவை செய்தோம்னா எவ்வளவு செய்யறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய குடும்பத்துல தேஜஸ் வரும். தேஜஸ்னா வளர்ச்சி வரும். நம்முடைய வீட்டுல இருக்க பிரச்சனைகள் மாறும். மாமியார் மருமக சண்டை தீரும், எல்லா பிரச்சனையும் தீரும். ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும், செல்வம் கொழிக்கும். நான் சும்மா சொல்லல, இந்த டிவியில எல்லாம் கிழக்காதி மாலை போட்டால் உடனே உடனே எல்லாம் தலைகீழா மாறும் அப்படி ஒன்றும் சொல்லலை. நான் இது செய்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கும் உடம்புக்கும் உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் நல்லது. நீங்க மட்டும் செய்தா போறாது, உங்க ஊர்ல உள்ள அத்தனை பேரையும் செய்ய வைக்கணும். முடிந்தால் மாற்று மதத்தவர்கள்ட்ட இப்படி சொல்லுங்க, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா இதை தினசரி காலையில ஒரு 10-15 நிமிஷம் செய்யுங்க, உங்க பிரச்சனை தீரும். ஒரு சந்தேகம் வேண்டாம், தைரியமா சொல்லுங்க. ஒரு மாசம் செய்து பார்க்க சொல்லுங்க. ஒரு மாசம் செய்து பலன் இல்லாட்டா விட்டுருச்சு. அதே மாதிரி நீங்களும் அப்படிதான், ஒரு மாசம் செய்து பாருங்க, அதனால உங்களுக்கு பலன் இல்லாட்டா நிறுத்திடுங்க. சரியா? இது வந்து வட இந்தியாவில இருந்து ஒரு சுவாமி வந்து கன்னியாகுமரியில வந்து அதை செய்தாரு. அதை கொஞ்சம் சின்ன மாடிஃபிகேஷன் பண்ணி நாம சொல்லியிருக்கோம். இப்ப நேரே உட்காரோம். சரியா? உட்கார்ந்துட்டு 12 தடவை ஓம்னு நீட்டி சொல்றோம். சரியா? ஓ 12 தடவை ஆயிடுச்சு. இந்த ஓமுக்கு ரொம்ப சக்தி உண்டு. இறைவனுடைய முதல் வாசல் ஓம் அப்படின்னு. ஓம் தான் அடுத்த இறைவன் தான் அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாரு. ஓம்ங்கிற பற்றி பலர் ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறாங்க. ஓம் தினசரி சொல்லி இருந்தால் கைதிகள்கிட்ட எல்லாம் சொல்ல சொல்லி கூட ஆராய்ச்சி பண்றாங்க. நம்முடைய குணம் நல்ல குணமா மாறும், நம்முடைய கெட்ட குணங்கள் எல்லாம் குறையும் சொல்லி இருக்காங்க. அதனால இந்த ஓங்காரத்தை நாம சத்தமா சொல்றது 12 தடவை. அடுத்தது காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இன்னைக்கு பெரிய வெளிநாடுகள் எல்லாம் இந்திய வம்சாவளியினர் அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, பெரிய போஸ்ட்ல இருக்காங்க, CEO இருக்காங்க, வருஷத்துக்கு பல கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்லாம் சொன்னாங்கன்னா அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா அந்த காயத்ரி மந்திர ஜபத்தினுடைய சக்தி தான் அவங்களுக்கு. அதனால நாம முன்னாடி காயத்ரி மந்திரம் வேற யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி எடுத்து கொஞ்சம் சமுதாயத்துல பிரச்சனைகள் இருந்தது. அது வந்து ஜாதியினாலே இல்லை, ஜாதி இந்து மதத்துல சொல்லப்படவே இல்லை. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். யாராவது ஜாதி இந்து மதத்துல சொல்லியிருக்காங்கன்னா என்கிட்ட கூட்டுவாரு. தீண்டாமை இந்து மத கருத்து இல்லை, ஜாதி இந்து மத கருத்து இல்லை. பிறப்பினால ஜாதிங்கிறது எங்கேயும் சொல்லல, பிறப்பினால வர்ணம் மட்டும், வர்ணம் கூட சொல்லல, தொழில்னால தான் சொல்லியிருக்கு. ஸோ இந்த குறிப்பிட்ட ஜாதியை சார்ந்தவர்கள் தான் காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க எப்பவுமே சிறந்த அறிவாளிகளாக பெருசா இருந்தாங்க. ஸோ அதனால காயத்ரி மந்திரம் வந்து நாம எல்லாரும் சொல்லணும், நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சொல்லணும், வீட்டுல பிள்ளைகளும் சொல்ல வைக்கணும். காயத்ரி மந்திரம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்க நிறைய உட்கார்ந்து கண்ணை மூடி 12 தடவை காயத்ரி மந்திரம் சொல்லணும். ஓம் பூர்புவஸ்வ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। ॐ भूर्भुवस्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो न प्रचोदयात्। இந்த மந்திரம் உண்மையிலேயே ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இது மந்திரம் சொல்றது பிரார்த்தனையை தான் சொல்லணும். ஒரு தடவை நம்முடைய வித்யாபீட பொறுப்பாளர்கள் அவங்க குடும்பத்துல எல்லாம் பல பிரச்சனைகள் பலருக்கு அடிக்கடி வந்ததுனால ஒரு பிரச்சனை சொன்னா இங்கே வச்சு 1,00,000 காயத்ரி ஜபம் பண்ண சொன்னாங்க. நாம பண்ணணும். உங்களுக்கு எல்லாம் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. அதனால இது ரொம்ப முக்கியமான மந்திரம். நாம எல்லாரும் குடும்பத்துல தினசரி நாம் இதை சொல்லணும். அதுக்கு அடுத்தது இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்கு. ஆனா 2 நிமிஷத்துல இந்த பயிற்சி முடியாது. நான் என்னன்னு சொல்லிடுறேன், திருப்பி நீங்க வீட்டுல பயிற்சி பண்ணுங்க. நான் இதுக்கு முன்னே இங்க அல்பாள விடுதெல்லாம் சொல்லியாச்சு. இது நான் முன்னாடியே கேட்டேன், சாமி சொன்னதை நான் செய்துட்டு இருக்கேன் வீட்டுல. அப்படி உள்ளவங்க இது 1 2 3 4 5 6 பரவாயில்ல, 7 8 10 பேர் இருக்கா? நல்ல சரி. அடுத்து என்னென்ன, நீண்ட மூச்சு விடுறது, நிறைய ஃபுல்லா மூச்சு உள்ள இழுக்கிறது, திருப்பி விடுறது, அப்படி 12 தடவை. வயிறு ரொம்ப பொம்புற அளவுக்கு மூச்சு இழுக்கிறது, அப்படி மூச்சு விடுறது. அடுத்தது இது 12 தடவை பண்ணணும். அதுக்கு நேரம் இல்லை. அங்க அவர் சங்கர் ரெடியா வராரு, சாமி கீழே இறங்கணும் சொல்லி. அடுத்து என்ன அப்படின்னா, கண்ணை மூடிட்டு மனசுக்குள்ளால 108 தடவை ஓம் சொல்றது. வெளியில சொன்ன முதல்ல மனசுக்குள்ளால 108 தடவை கண்ணை மூடிட்டு இருந்துட்டு மனசுக்குள்ளாலே சொல்றது. இந்த 1 2 3 4 5 6 7 8 9 10 இப்படி எடுத்துட்டு இங்க ஒரு 10 1 வச்சிடணும். இப்படி 10 10க்கு இங்க வந்தா 100 வரும். அப்புறம் 8 சொல்லி, அல்லது மாலை வச்சு 108 தடவை மனசுக்குள்ளாலே சொல்றது. இந்த இவ்வளவு விஷயத்தையும் வீட்டில் உள்ள எல்லாருமே உட்கார்ந்து செய்தோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வீட்டில் எல்லா ஐஸ்வர்யங்களும் வரும், நம்முடைய வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் மாறும், எல்லா விதமான வளங்களும் நமக்கு கிடைக்கும், இறைவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். இந்த வித்தைக்கு நம்ம என்ன பேர் போட்டிருக்கோம்? தேஜோ வித்யா. எல்லாரும் செய்வோமா? வீட்டில் உள்ளவங்களை செய்ய வைப்போமா? பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை செய்ய வைப்போமா? கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுவோம். இறைவன் நமக்கு ஆசீர்வாதங்கள் தரட்டும். வணக்கம்.